Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற அந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சது தான். ஆனால் அவர் வந்து இந்த தேர்தலை நம்ம விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆளும் ஆட்சியாளர்களுடைய ஒரு வெறுப்புனாலேயே நிறைய நடிகர்கள் இப்போ கட்சியை ஆரம்பிக்கணுன்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்களா?
இல்லை, அது வந்து டிஎம்கே எப்பப்போ ஆள்றாங்களோ அப்போல்லாம் ஒரு புது புது கட்சியில் வரும். அது வந்து ரொம்ப காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் எம்ஜிஆர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப திமுகவிலேருந்து எம்ஜிஆர் எடுக்கிறாங்க. அறுபத்தேழில் அவங்க கட்சி ஆரம்பித்தாலும் வென்றெடுத்து அறுபத்தேழில் தேர்தலில் வென்றெடுக்கிறதுக்கும் எழுபத்தி ரெண்டில் தனி மெஜாரிட்டியாக திமுக வென்றெடுக்கிறதுக்கும் மூல காரணமாக இருந்தார் எம்ஜிஆர். இவரை விட்டால் பெரிய லெவலில் வளருவார், இவர் பொருளாளராக போட்டு இவருக்கு எம்பிசி இவருக்கு வந்து அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் பண்ணி கணக்கு கேட்டார்னு ஒரு இதை திருக்கழுக்குன்றத்தில் ஒரு கூட்டத்தில் வச்சு பேசி எம்ஜிஆர் வெளியே எடுக்கிறாங்க. அப்போ திமுகவுடைய வெறுப்புணர்ச்சியிலேருந்து வெளியில் வந்தவர் தான் திரு எம்ஜிஆர்ன்ற ஒரு ஆளுமை. அதே மாதிரி தன்னுடைய மகன் ஸ்டாலின், இவர் வந்து மிகப்பெரிய லெவலில் நம்ம கொண்டு வரணும்னு கருணாநிதி அவர் தீர்மானிக்கிறப்ப யாரும் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வைகோ வர்றார். ஏன்னா சம ஏஜ் பார்லிமெண்ட்டே கலக்கிறாரு, விடுதலை புலிகளோடு வந்து நேருக்கு நேராக பேசுகிறாரு, பெரிய லெவலில் மக்கள் மனதில் வந்து தமிழ் எழுத்து சம்மந்தமாக பேசி மக்கள் மனதில் வென்றெடுத்தவுடனே தன் மகனை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கு ஒரு தடையாக இருப்பார்னாரு. ஒரு பொய்யான விடுதலை புலிக்காரில் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அது வைகோ தான் இப்போ டெவலப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான காரணத்தை சுட்டி அப்போ வெளியே வந்த கட்சி தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்கிற வைகோ கட்சி. அதே மாதிரி டி ராஜேந்திரருக்கு பூங்கா நகர் தொகுதியை கொடுக்குறாங்க, அவர் நின்றார், வென்றெடுத்தார், திமுகவில் முக்கிய பொறுப்புலாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் டி ராஜேந்திரருக்கும் பணிப்போர் மாதிரி போயிட்டே இருக்கப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே டி ராஜேந்திரன் வந்து கட்சியை விட்டு விளக்குறது கலைஞர் சொன்னோன்னே அப்போ கோவப்பட்டு க டி ராஜேந்திரன் ஆரம்பித்த கட்சி தான் லட்சிய திமுகன்ற ஒரு கட்சி. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு க க கருணாநிதி வந்து தான் விஜயகாந்த் அவர் கல்யாணமே பண்ணி வைக்கிறாரு. விஜயகாந்தோடைய நல்லது கெட்டதுல எல்லாம் கூடயே இருக்கார் திரு கருணாநிதி அவர்கள். அந்தளவு கருணாநிதி அவர்களும் திரு விஜயகாந்த் அவர்களும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் அவருடைய மண்டபத்தை இடித்து அவருடைய பணிக்கெல்லாம் மிகப்பெரிய இடையூறு கொடுத்ததுனால வெறுப்புணர்ச்சியோடு ஆரம்பிக்க வச்ச கட்சி தான் தேசிய திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்கின்ற கேப்டன் அவருடைய விஜயகாந்த் கட்சி. இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி அன்றைய வைகோ வந்து ஸ்டாலினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பார்னு எப்படி அன்றைக்கு வந்து வைகோ ஒரு கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்தாரோ அதே மாதிரி இப்போ வந்து திரு விஜய் அவர்கள் வந்து மாசாக படம் எடுக்கிறாரு. அவருடைய படங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் வியாபாரம் ஆகுது. ரெ ரெட் ஜெயினே எழுத்து நான் வெளியிடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. யாரையும் டிபெண்ட் பண்ண மாட்டேன், நான் ஒரு தனி ஹீரோ, தனியாக ஆவதுன மாதிரி என்கிட்ட இருக்காங்க, மக்கள் மாசு இருக்குன்னு நினைக்கிறப்ப உதயநிதியை சமகாலத்தில் விஜய் இருக்கிறப்ப இவர் எங்கே வளர்ந்து வந்துடுவான்ற ஒரு பயத்தில் தான் இது சரியான இப்போ தேட்டர் கொடுக்காம காவலன் படத்துலேருந்து இடையூறு பண்ணுறதுன்னு பல சிக்கல்களை தொடர்ந்து கொடுத்து வந்து இப்பொழுது வரைக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன சிக்கல்களை விஜய் கொடுத்ததுனால தான் அந்த வெறுப்புணர்ச்சியில் ஆரம்பிக்கப்பட்டது தான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு விஜயோட கட்சி. இது எப்படி இப்படி எல்லாத்தையும் பறிமுடி சொல்லணும். இதுக்கு இடையில ரெண்டு மூணு பேர்லாம் ஆரம்பித்தாங்க. சரத்குமார் கூட திமுக பிரச்சாரம் பண்ணி சரியான அங்கீகாரம் கிடைக்கல தான் ஏடிஎம்கே போயிட்டு அவர் ஆரம்பிச்சுக்கிட்டு தான் சமத்துவ மக்கள் கட்சி. எம்ஜிஆர் நேரடி வாரிசு நான் சொல்லி பாக்யராஜ் ஆரம்பித்த ஒரு கட்சி. சிவாஜி அவர்கள் வந்து எம்ஜிஆர் பயங்கரமாக வந்துட்டாரே, கலைஞர் பெரிய ஆளாக வந்துட்டாரே, நம்மளும் சும்மா இருக்கக்கூடாது, நம்மளும் பெரிய ஆளான்னு சொல்லி தான் தமிழக முன்னேற்ற முன்னேற்றம்னு சொல்லி ஆரம்பித்து ஜானகி அம்மாவோட போட்டிக்கிட்டு ஒரு அரசியல் வளர்ச்சியை சமிச்சு போச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒட்டுமொத்த அதிகார குவியல் ஒரு இடத்துல இருக்கிறப்ப யாருன்னா ஒருத்தர் வளர்னாங்கன்னா அவங்கள சீண்டி விட்டு சீண்டி விட்டு இங்கே புது புது அரசியல் கட்சி தலைவர் உருவாக்குறதுல மிகப்பெரிய பங்கை திமுக வகிக்கிறது.
ஆனால் ரசிகர்கள், அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலை தானே இருக்கும். ஏன்னா வந்து எல்லா பக்கமும் அவங்களுடைய ரசிகர்கள் இருக்காங்க. அவர் இப்போ சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் ஆதரவா உங்க விருப்பம், யாருக்கு வேணா ஓட்டு போட்டுக்கோங்கன்ற மாதிரி சொல்றாரு அவர். அப்போ மக்களுடைய மனநிலை, அந்த ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து அவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உடனே ஆரம்பிக்கணும். சும்மா நான் ஒரு ரெண்டு மாதம் டைம் தரேன், ரெண்டு மாதத்தில் என்ன வேணால் மாறும். அந்த அவருடைய மூணு பக்க கடிதத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா நினைக்கிறாங்க, கட்சிக்கு அவர் ஆரம்பிக்க ஜனநாயகத்தில் எல்லாம் கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க, நாங்கள் உங்களை வாழ்த்துறோம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. மாற்று இல்லை, ஜனநாயகத்தில் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனால் அவர் ஒவ்வொருயாக பின் பாயிண்ட் பண்ணி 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 அதில் அந்த லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருப்பார். மறைமுகமாக எல்லா கட்சியும் சாடியிருக்கார். இங்குக்கு லஞ்சம் லாவணியும் கூட சீர்கொண்டு ஆடுகிறது அப்படின்றாரு. எங்கே பாயிண்ட் பண்ணுறாருன்னா திமுக பாயிண்ட் பண்ணுறாரு. மத அரசியல்னு சொல்லிட்டு மறைமுகமாக பாஜக உள்ள கொண்டு வராரு. அரசியல் வந்து ஒரு பொழுதுபோக்கு இல்லை, நான் வந்து சும்மா ஒரு பொழுதுபோக்காக வரல, அரசியலுடைய உயரத்தை பார்த்துட்டு நீள ஆழத்தெல்லாம் நான் பார்க்க தான் போகிறேன், அரசியலை வச்சு சம்பாதிக்க வரல, அரசியலை வச்சு நான் வந்து புகழடைய விரும்புகிறேன்னு சொல்லி மறைமுகமாக இவரை யார் தாக்குறாரு, மக்கள் நீதி மய்யத்தின் சொல்லி கமலஹாசன் தாக்குறாரு. எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டி ரஜினிகாந்த் வர வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்குலாம் அல்வா கொடுத்துட்டாரு. நான் அப்படி கிடையாது, நேரடியாக வருவேன், எண்ணி துரும கர்மம், நான் என்ன வேணால் பண்ணாலும் என்ன விஷயம் வந்தாலும் என்ன எதிர்ப்பு வந்தாலும் நான் கண்டிப்பாக ஜெயித்தெடுத்து மக்கள் மனதில் வென்றெடுப்பேன்னு சொல்லி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும் மறைமுகமாக அதில் பின் பாயிண்ட் பண்ணியிருக்கார். ஆனால் இவ்வளவும் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மாதம் ஏய் சண்டைக்கு வந்துட்டு ப்ளீஸ் வெயிட் டூ இயர்ஸ், ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ரெண்டு நிமிஷம் கழிச்சு சண்டை போடலான்னா எவன் ஒத்துப்பான்? ஒரு அரசியல்ன்றது ஒரு ஒரு ஃபோர்ஸ், ஒரு ஃபோர்ஸில் அப்படியே அலை மாதிரி அடிக்கும். என்டி ராமாராவ் வந்து இன்றைக்கி ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டாயிரம் பூத் இருக்குது. அன்றைக்கு வந்து தெலுங்கு தேசம்னு ஒரு கட்சியை வந்து ஆந்திராவில் என்டி ராமாராவ் ஆரம்பித்தார். அப்போ அவருக்கு ஒரு பூத்து பேஸ் இல்லை, ஒரு எம்எல்ஏ பேஸ் இல்லை, எந்த ஒரு பேஸ் இல்லாமல் அவருடைய கிருஷ்ணர் அவர் ஒரு தெய்வமாக அந்த மக்கள்லாம் நினைச்சதுனால ஓவர் பேஸ். ஏன்னா என்டிஆரா எம்ஜிஆரான்னு கேட்டினா எம்ஜிஆரை விட என்டிஆரோட வெற்றி தான் பெரிய வெற்றின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எம்ஜிஆர் அரசியல் வருவதற்கு முன்பே முப்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பித்தாலும் ஐம்பத்தி ரெண்டில் வந்து திமுக வந்து போட்டியிடல. அதற்கப்புறம் எந்திருந்த தேர்தல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டு முறை தேர்தலில் போட்டு சட்டசபை உறுப்பினராக இருந்தார்.
சிறுசேமி கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அப்புறம் வந்து பொருளாளராக இருந்தார். இதெல்லாம் இருந்த பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட நீண்ட நெடியமாக காங்கிரஸ்லேருந்து வந்தவர் தான் அவர். அவர் அரசியலோட இண்டு இடுக்கு சந்து புந்தெல்லாம் தெளிவாக வச்சிருந்தார் அவர். என்டிஆர் எதுவுமே இல்லை, நேரடியாக நின்னார், ஜெயிச்சார், போயிட்டார். அந்த மாதிரி ஒரு வருமானம் கூட விஜய் நினச்சிருக்காரா எனக்கு தெரில. ஆனால் அந்த காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. அப்போ நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு என்டிஆர் முடிவு பண்ண உடனே அந்த காங்கிரஸினுடைய வெறுப்பு அரசியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தோன்னா அந்த வெறுப்பு ஓட்டு அப்படியே வந்தோன்னா எல்லாத்தையும் வென்றெடுத்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தெலுங்கு தேசம் இங்கே எப்படி வந்ததோ, இன்றைக்கு எல்லாரும் வெறுப்புணர்ச்சி நீங்கள் கொண்டு வரீங்க. இப்போ நான் அந்த லெட்டரில் சொன்னேன், அவர் கூட மூணு லெட்டர் பேரில் யார் யார் மறைமுகமாக தாக்கியிருக்காருன்னு அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த வெறுப்புணர்ச்சியை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணால் நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நாடாளுமன்ற தேர்தலே உள்ளே வந்திருக்கணும். அப்போ நீங்கள் வந்து மிக ஃபோர்ஸாக வந்துட்டு வெயிட் பண்ணு, ஃபோர்ஸ் எல்லாம் அப்படியே கம்மி பண்ணு, ரெண்டு வருஷம் கழிச்சு சண்டை போட்டுக்கலாம் அப்படின்றப்ப இதே ரசிகர்கள் ரெண்டு வருஷம் இருப்பாங்களான்னு தெரியாது, இதே ஃபோர்ஸ் ரெண்டு வருஷம் இருக்குமா தெரியாது, ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ நான் லிஸ்ட் அவுட் பண்ண இத்தனை அரசியல் கட்சிகள் இருக்குமா தெரியாது, ரெண்டு வருஷம் கழிச்சு திமுகன்ற ஒரு கட்சியை உயிரோடு இருக்குமான்னு தெரியாது. இப்படி இப்படி நிறைய விஷயங்கள் மாறும், மாற்றங்கள் மட்டும்தான் மாறாது. அப்போ மக்கள் மனதில் வந்து வென்றெடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணி ஒரு தீர்க்கமான முடிவெடுத்தால் உடனடியாக களத்தில் குதித்து மக்களை வந்து நீங்கள் பண்ணணும். இப்போ மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை வேணும்னு நினைக்கிறப்ப நான் மாற்றம் செய்கிறேன், உங்களுக்கு நல்லது செய்கிறேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்லது செய்ய தான் வந்திருக்கேன், கண்டிப்பாக லஞ்ச லாவணி இல்லாத லைஃப் கொடுக்க தான் வந்திருக்கேன், கண்டிப்பாக எங்கள் அரசியல் கட்சி சேர்ந்தவங்க யாருமே வந்து ஊழல் செய்ய மாட்டாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் வென்றெடுத்து வென்றெடுத்து நல்ல விஷயங்கள்லாம் மக்களுக்கு செய்ய தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணணும், என்ன பண்ணணும், ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல.
கண்டிப்பா. ஆனா அவர் சொல்றதை பார்த்தீங்கன்னா, நான் ஒப்புக்கொண்ட படத்தை வந்து முடித்து விட்டு வருவேன்னு சொல்றாரு. ஆனா மக்களுடைய கேள்வி என்னன்னா, அப்ப அது ஃபுல்லாவே முடிச்சுட்டே அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம்ல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் வந்து ரெண்டு படத்தை முடிச்சுட்டு வரேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு சப்பக்கட்டை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தவர்கள் மூணு ரெண்டு பேர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள், திரு எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிற வரையும் நடிச்சிட்டு இருந்தார். முதலமைச்சர் ஆன பிறகு எம்ஜிஆர் ஒரு படத்துக்கு பூஜை போட்டார். நிறைய பேருக்கு இங்கே தெரியாது. அந்த படத்தினுடைய டைரக்டர் கவிஞர் வாலி, இசையமைப்பாளர் இளையராஜா. எம்ஜிஆருக்காக இளையராஜா ஒரு பாட்டை அதில் பாடியிருக்கார். அந்த படம் வெளியில் தொடங்கப்பட்டது, பூஜை போடப்பட்டது, ரெண்டு நாள் ஷூட்டிங்கோட ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பிஸி ஆகிட்டார். அன்றைக்கி இருந்தக்கூடிய சீஃப் மினிஸ்டர் மொரார்ஜி தேசாயிட்ட, பிரைம் மினிஸ்டர்கிட்ட நேரடியாக அனுமதி வாங்கி தான் எம்ஜிஆர் நடித்தார். அதே மாதிரி கலைஞர் வந்து மூன்று முறை நான்காவது முறை முதலமைச்சரான பிறகும் கதைவாசனம் எழுதுறாரு. ராமானுஜத்துக்கு கதைவாசனம் எழுதுறாரு, மானாட மயிலாட போய் பார்க்குறாரு, புலியின் ஓசைக்கு எழுதுறாரு, பொன்னர் சங்கருக்கு கதைவாசனம் எழுதுறாரு. தன்னை வந்து திரைப்பட வந்து துறையிலே நாடகத்துறையிலே தொடர்ந்து உயிர்ப்போட வச்சிருந்தார் கலைஞர் அவர்கள். ஜெயலலிதா அம்மையார் உடல்நல கருதி அவங்க எதுலையுமே வரல, அது வேற விஷயம். இவங்க இரண்டு பேர் அரசியலை வென்றெடுத்து வந்தாங்க. தேமுதிமுக தலைவர் விஜயகாந்த் அவரும் கிட்டத்தட்ட அவர் கட்சி ஆரம்பித்து எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகு கூட விருதுகிரீன்ற படம் நடித்தார். தன் மகனுக்காக சில படங்கள் நடித்து கொடுத்தார். தொடர்ந்து அவர் அதில் தான் இருந்தார்.
அப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற திரு கமல் அவர்களையும் முதற்கொண்டு சொல்கிறேன். கமல் கூட இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி வரையும் பிக் பாஸ் பண்ணுறாரு, அது விக்ரம் முடிச்சார், இன்னும் நாலு படம் கமிட் பண்ணிட்டார். விஜய் ப ரஜினி கூட நான் அந்த படம் கமிட் பண்ணல. அடுத்து கல்கி படம் முடியுது, கல்கி படம் முடிந்தவரும் இப்போ நம்ம தக் லைஃப் படம் முடியுது, தக் லைஃப் படம் வந்து ஹெச் வினோத் படம், அதற்கப்புறமும் ஒரு படம்னு சொல்லி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆக்ஷனுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் கூட அன்பறிவு டைரக்ஷனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ஆக்ஷன் மூவி தரப்போகிறன்னு வரையும் கால் ஷீட்டை பட் பரிவர்த்தனையாக வெளியிலேயே சொல்லிட்டார். Two thousand twenty five twenty six வரையும் என்கிட்ட யாரும் வராதிங்க, டோட்டலாக படம் இருக்குன்னு. அப்போ அவங்களாம் அரசியல் பண்ணலையா? அப்போ இந்த படத்தில் நடிக்கிறதுனால நான் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் சினிமான்ற கவர்ச்சியை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் உங்கள் ரசிகர்கள் மங்க ஆரம்பிப்பார்கள், உங்களுடைய கவர்ச்சி கம்மியாகும், உங்களுடைய ஓட் பேங்க் கம்மியாகும், உங்களை சார்ந்திருக்கிறவர்கள் உங்களை வந்து தொடர்ந்து ரசிப்பார்ன்றது தெரியல. அதனால தான் சினிமான்ற கவர்ச்சியை கடைசி விடாமல் பிடித்து கொண்டே வைத்திருந்தார் எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும்.
அரசியலில் வந்து முழு மூச்சா இறங்க போறேன், அதனால சினிமாவை விட்டு விலகி நான் வரேன்ற மாதிரி சொல்றாரு. அப்ப அரசியலுக்கும் அந்த சினிமாவுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவர் பேசுறாரா?
இல்லை, அரசியலில் முழு மூச்சாக இறங்கினா இப்போ கூட சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சின்னு வச்சிருக்காரு, அவர் முழு மூச்சாக இறங்கலையா? அவர் செயற்குழு போகிறார், பொதுக்குழு போகிறார், பாஜகவில் ஒரு சீட்டு கேட்டிருக்காரு, இப்போ பாஜக கூட தேசிய ம மக்கள் கூட்டணியில் வந்து அவர் உள்ளே வர போகிறாரு, தேசிய மக்கள் நல கூட்டணியில் வந்து அவருக்கு ஒரு சீட்டு தர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள மாதிரி ஒரு வாதம் கிடையாது. என்னை கேட்டால் சினிமாவில் நடிப்பதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் சினிமாவில் சொகுசை அனுபவித்தவர்கள் அரசியல் எந்த அளவு கிரவுண்ட் லெவலுக்கு வருவாங்க அப்படின்றது தெரியல. ஒன்று. ரெண்டாவது வந்து அரசியலில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது, மிகப்பெரிய ஒரு பணியாக பார்க்குறது பேச்சுக்கலை. அந்த பேச்சுக்கலை வந்து திரு விஜய்க்கு அவர் இருக்காருன்னு எனக்கு சத்தியமாக தெரில. ஏன்னா இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி கட்சியினுடைய தலைவர் சீமான் இருக்காருன்னா வாயில தான் வடை சுட்டுட்டு இருக்கார். அவருக்கு வாயில்னா எந்த நாயும் மதிக்காது அவர். அந்த மாதிரி தான் அந்த கண்டிஷனில் இருக்கார் அவர். அந்த வாயை வைத்து பிழைப்பு நடித்து அதன் மூலம் மக்கள் மனதில் வென்றெடுத்து ஓட் பேங்காக கொண்டு வராங்க அவங்க. அந்த வாயும் இவருக்கு இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் மௌனம் வந்து உங்களுக்கு ஓட்டாக்கு பணி இருக்காது. எல்லா இடத்துலையும் வந்து உங்களோட சிம்பிளாரிட்டி ஓட்டாக மாறாது. எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து அறிவார்ந்த சிந்தனை உடையவர்ன்றது நீங்கள் வெளிப்படுத்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு பொது நிகழ்வில் பேசுகிறப்ப எவனோ எழுதி கொடுக்குற குட்டி கதையை வச்சு பேசலாம் இனிமேல் பொழப்ப ஓட்ட முடியாது. இது வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் ஒரு குட்டி கதை பேசி நீங்கள் சும்மா க கடந்து போகிறது. மக்களுடைய நலத்திட்டங்கள், மக்கள் படுகிற அவ அவலங்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி செய்கிற அவதூறுகள், இன்னும் வெளியில் என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்கோ அதையெல்லாம் உள்வாங்கி அது மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதற்காக போராட்ட களத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோன்ற கட்டமைப்பை நீங்கள் முன்வைக்கலைன்னா நீங்கள் வாயிலேயே வடை சுட்டு ம் ம் அதெல்லாம் இனிமேல் ஆகாது.
கண்டிப்பா சார். அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி பேரவே எங்களுடைய கட்சி தான் வச்சிருக்காங்கன்னு இன்னொரு கட்சிக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் கட்சி பேரே முதல்ல தப்பு. தமிழக வெற்றி கூட்டத்தில் இக்கல்ல, அது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு. தமிழில் தமிழ் ஆர்வம் மிக்கவர் எல்லாருமே ஒரு கண்டனம் தெரிய வைக்கிறாங்க. அது புசியானந்த் அவர்களுக்கும் ஆமாம், வெற்றிக்குள்ள இக்கு அங்கே வழங்கணும், வெற்றிக்குள்ள இக்கு போடாமல் இருக்காங்க, அதை மாற்றணும்.
தமிழக வெற்றி கழகம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
தமிழை வந்து பிழையாக எழுதக்கூடாதுன்னு சொல்லி தமிழ் ஆர்வலர் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஜேம்ஸ் வசந்தன்ற இசையமைப்பாளர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி இக்கு போடாமல் நீங்கள் தேர்தலில் போட்டி எடுத்தா நான் நான் உங்களுக்கு வாக்கே செலுத்த மாட்டேன்னு கூட ஓப்பனாக சொல்லியிருக்காரு. நாஞ்சில் சம்பத் கூட சொல்லியிருக்காரு இக்கு சேர்க்கணும். நிறைய பேர் முன் வச்சிருக்காங்க.
தமிழ் தெரிந்து தமிழ் ஆளுவர்கள், வல்லினம் மெல்லினம் குடில் நெடில் தெரிந்தவர்கள், தமிழை இலக்கணத்தோடு அறிந்தவர்கள் எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை முன் வச்சிருக்காங்க. அவர் நியூமாலஜி படி வச்சாரோ எதை வச்சாரோ, ஆனால் நேற்று இருந்த அது காத்திருந்தவன் பொண்டாட்டியை வந்து நேற்று இருக்கவங்க கூட்டிகிட்டு போனான்ற ஒரு பழமொழி மாதிரி காலங்காலமாக ஒரு கட்சிக்கு பேர் வச்சு அந்த கட்சி மூலம் பண்ருட்டில் வென்றெடுத்த வேல்முருகன் இப்போ செம்ம காண்டா இருக்கார் விஜய் மேலே. ஏன்னா அவர் தமிழர் வாழ்வுரிமை கட்சி வந்து tvk தான் அவர் கட்சி. என்னுடைய கட்சியை நான் இவ்வளோ நாள் பதிவு பண்ணிட்டு தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணிட்டு சின்னம் வாங்கிட்டு நான் வந்து தேர்தலில் இருக்கிறேன். போன வாட்டி பண்ருட்டில் உதயநிதி செல்லும் மூலம் தேர்ந்தெடுத்து போட்டியிட்டு வென்றெடுத்தேன். இப்போ வந்து திமுக கூட்டணியில் நாங்கள் ஒரு சீட்டு கேட்டிருக்கோம். இது நாள் வரையும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாற்றாக வன்னியர்களை ஒன்று சேர்க்கும் கட்சியாக நாங்கள் வந்து மக்கள் மன்றத்தில் பண்ணிருக்கோம். இன்னும் அதெல்லாம் விட டோல்கேட் புகழ் அப்படின்னாவே இன்னைக்கு உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதி டோல்கேட்டை உடைச்சது நாங்கள் தான் சொல்லி பெருமை பீட்டிக் கொண்டு இருக்கிறது வேல்முருகனுடைய கட்சிக்கு ஆப்பை வைக்க திரு விஜய் தயாராகிவிட்டார். அவர் தேர்தல் கமிஷனில் போய் நான் வந்து முறையிட போகிறேன், எங்கள் கட்சியினுடைய பேரை வந்து மறைமுகமாக டிவிகேன்னு சொல்கிறாங்க. அவர் வச்ச பேர் வேற. ஏன்னா தமிழை வாழ்வுண்மை கட்சின்றது அரசியல் சார்ந்து இருக்கவங்களுக்கு தான் தெரியும் தவிர மற்றவனுக்கு அந்த மாதிரி கட்சி இருக்கிறதே தெரியாது. அவர் வச்சது thalapathy vijay கழகம், இதுதான் அவர் வச்சது. டிவிகேன்றது நிறைய பேருக்கு இது தெரியாது. thalapathy vijay கட்சி இதுதான். ஏன்னா வந்து அவர் வந்து ஏற்கனவே மகளிர் மாநாட்டில் விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, யாருமே இனிமேல் இனிமேல் என்ன வந்து விஜய்னு சொல்லக்கூடாது. எப்படி வந்து இந்த பசங்க படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் என்ன கேப்டன் கேப்டன் தான் கூப்பிடணும். அதேமாரி விஜய் வந்து யாரும் விஜய்னு சொல்லக்கூடாது, தளபதி தளபதி அப்படின்னு தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு மகளிருடைய நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் வந்து புஸ்ஸி ஆனந்த் சொன்னதுனா கூட வெளியில் வந்துச்சு. அப்போ அந்த தளபதின்ற ஒரு பேர், விஜய்ன்ற பேர், இது எல்லாமே வரணும். இன்னொரு அந்த வெற்றிக்கும் ஒரு பின்னாடி கதை இருக்குது. விஜய் வந்து தமிழ் திரையுலகத்தில் முதல் முதலமாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான படத்தின் முதல் பெயர் வெற்றி. அந்த வெற்றி கூடயே வரணும். விஜய்னாவே வெற்றி தான். சமஸ்கிருதத்தில் இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா வெற்றி. அப்போ அந்த வெற்றியும் சேர்த்து வரணும் தான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த இக்கை சேர்க்க வேண்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகனுடைய கோரிக்கையை ஏற்று பேரை அவரை மாற்றாரா என்னன்றதை அவர் தான் சொல்லணும்.
கண்டிப்பா சார். அதாவது அவருடைய தந்தை சொல்லி கூட அவர் உடனே ஆரம்பிக்கல கட்சியை. இப்ப திடீர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா இவருக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யார் இருந்து இவரை இயக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, பின்னாடி இருந்து யாரும் இயக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விஜய் ஒன்றும் சின்ன பப்பா கிடையாது. ஏன்னா அவர் தந்தை வந்து ஒரு அறிவார்ந்த சிந்தனை உடையவர். அவரே சொல்கிறப்ப vijay makkal கழகம்னு அவர் டெல்லியில் போயிட்டு கட்சியெல்லாம் பதிவு பண்ணுறப்ப அந்த கட்சியெல்லாம் வேணாம், சீச்சி இந்த பழம் புளிக்கும், ஃப்ரெஷ் பிளட்டாக நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு புஸ்ஸி ஆனந்த் பேச்சு வச்சு தான் பண்ணுறாரு. விஜய்க்கு அரசியல் ஆசை ரொம்ப நாளாக இருக்கிறது. முதல் முதல்ல அவர் வந்து காங்கிரஸ் மன்மோகன் சிங் அவரை சந்தித்தார், தபால் தலை வெளியிட்டார். அதற்கப்புறம் கோயம்புத்தூர் மோடி அவர்கள் வரப்ப நேரடியாக மோடி அவர்களை சந்தித்தார். அதற்கப்புறம் வந்து திமுகவுக்கு நான் பாடுபடுறேன்னு போனார். காவலர் பிரச்சனை வந்தோன்னு திமுக எதுக்குறாரு. திருப்பி ஏடிஎம்கேக்கு வந்து ஏடிஎம்கே வெற்றிக்கு நாங்கள் தான் காரணம், நாங்கள் தான் வந்து ஒரு அணில் மாதிரி செயல்பட்டு ஏடிஎம்கே வெற்றிக்கு நாங்கள் வந்து இருந்தோம்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே வெற்றிக்கு பாடுபட்டோன்னா ஜெயலலிதா கூப்பிட்டு நறுமண்டல் நறுக்குன்னு கொட்டி ஓரமாக இல்லை உன் படத்தை வெளிவிட மாட்டேன்னு சொல்லி அப்போ ஹோல்ட் பண்ண படம் தான் தலைவா படம். The time to லீடுன்றத வாசகத்தை தூக்கணும்னு சொல்லிட்டு தலைவா படத்தை ஹோல்ட் பண்ணுறாங்க. இப்படி எல்லா கட்சியும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து தான் நின்றுட்டு இடையில ர திரு ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறப்ப விஜய் கட்சி ஆரம்பிக்கிறோன்னு சொல்லி எஸ்எஸ்சி பெரிய ப்ரெஷர் பண்ணுறாரு. அப்போ வந்து கருணாநிதி அவர்கள் இல்லை, ஜெயலலிதா இல்லை, வெற்றிடம் இருக்குது, இந்த டைமில் நம்ம வந்து வெற்றி பண்ணலாம் அப்படின்றப்ப ரஜினிகாந்த் வரேன்னு சொல்லிட்டாரு. எங்களுடைய மூத்த நண்பர் அவர், அவர் சொன்னதுனால நாங்கள் வழி விடுறோம், அதனால் இப்போ கட்சி ஆரம்பிக்கலன்னு சொல்லிட்டு அவர் போய் பதிவு பண்ணுறாரு. என் பேச்சை கேட்காம நீ போய் பதிவு பண்ணுற, ஏன்னா அவர் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் வந்து நான் நினச்சேன்னா வந்து என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு தடவை மட்டும் திங்க் பண்ணுறேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் மாதிரி அவர் சொல்கிற டைலாக் தான் அது. நான் தான் கட்சியினுடைய தலைவர், நான் தான் என் கட்சியை எப்போ ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணணும், என் தொண்டர்களுக்கு என்ன நல்லது செய்யணும் நான் தான் முடிவு பண்ணணும். சம்மந்தமே இல்லாமல் எங்கள் அப்பா போய் முடிவு பண்ணிட்டு வந்திருக்கிறதுனால அவர் மேலே கேஸ் போட்டு அவர் கூண்டில் ஏற்றி இப்போ அது ஒரு தனி ப்ராசஸ். அப்போ யாருமே வந்து விஜய் இயக்கலை. இப்போ நான் முன்னாடி சொன்ன பதிவு தான். நீங்கள் வந்து நான் வந்து என்ன ஆயுதம் தூக்கு தூக்கணுன்றதை எதிராளி தான் முடிவு பண்ணுறான், நான் வரணுன்றதை எதிராளி தான் முடிவு பண்ணுறான். அப்போ திமுக வந்து பெரும் பங்கு திமுகவுடைய அவலங்களை பார்க்குறாங்க. என்னடா இந்த கட்சி இந்த மாதிரி அட்டாசம் பண்ணுறாங்க, வெள்ள நிவாரணம் கேட்டால் ஆறாயிரத்தை கொடுத்துட்டு பாதி இதில் கொடுக்காம விட்றானுங்க, நம்ம வந்து கொடுத்த வாக்குறுதி தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த எந்த விஷயத்தையும் நிறைவேற்றலை, திடீர்னு ஸ்பெயினுக்கு போயிட்டு மூவாயிரம் கோடி வந்துச்சுன்றானுங்க, இங்கே இருக்கக்கூடிய நல்லா இருந்த கோயம்பேடு மார்க்கெட்டை நாசமாக்கி எடுத்துகிட்டு போய் கிளம்பாக்கத்தில் போட்டு இங்கே இருக்கிற அன்றாட மக்களை வந்து பஸ் ஏற விடாமல் டெய்லி வந்து ஒரு புலம்பலுக்கு ஆளாக்குறாங்க. அதிகாரம் இருக்குன்னு இவ்வளோ அவலங்கள் பண்ணுறாங்க, மக்களோட வெறுப்புணர்ச்சியை சம்பாதிக்கிறாங்க, வெள்ளத்தில் சிறந்த நிவாரணம் எடுக்கலை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் இருக்கிறது. அப்படின்றப்ப நம்ம இதுக்கான ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் அதற்கான தகுதியும் அதற்கான அடிப்படை அறிவாற்றலும் அவர்கிட்ட இருக்கான்றது அவர் உள்ளே வந்தால் தான் தெரியும் நமக்கு.
கண்டிப்பா சார். அதாவது மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி என்னன்னா, தந்தையவே கூண்டில் ஏத்துனவர் இவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவார்ன்ற ஒரு கேள்வியும் இருக்கும் இல்லையா?
அதை நான் முன்னாடியே நிறைய பதிவில் நிறைய காணொலியில் சொல்லியிருக்கேன். தந்தையே கூண்டில் ஏற்றவர் மட்டும் கிடையாது, தன் சுரை சார்ந்த நடிகர் சங்கத்தையும் இன்றைக்கு மொட்டை கட்டணமாக நிற்குது. அதற்கு எந்த பதிலும் அவர் சொல்லலை. தனக்காக வாழ்வழித்து தனக்காக கூட பிரயாணம் பண்ண அவரோட பிஎஸ்சி பிஆர்ஓக்கள் அவருடைய நண்பர்கள் எல்லாரையும் நடுராத்திரியில் வீட்டில் போய் தட்டி வெளியே வாட்ச்மேனு, அவர் கூட இருந்த தோட்டக்காரன், அவர் கூட இருந்த மேனேஜர்ஸு, பிஆர்ஓஸ்ன்னு பல பேர்களுக்கு வந்து அவர் நல்லது செஞ்சுட்டு புசியானந்த் பேச்சை கேட்டு நடுராத்திரியில் போயிட்டு ஒவ்வொருத்தரையும் அடித்து வீட்டை விட்டு வெளியே தெரிய அவன் மேலே கேஸ் போடுவேன்னு சொல்லலாம் பண்ணார். அது ஒரு பக்கம். தன்னுடைய சொந்த மைத்துனன் சொல்லுகிற சோபா அவருடைய தம்பியாக இருக்கக்கூடிய எஸ் என் சுரேந்திரன் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறார். அவருக்கு எந்த உதவியும் அவர் செய்யலை. ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் படத்தில் பாதி பாட்டை அவர் தான் பாடியிருப்பார். அதே மாதிரி இப்போ விக்ராந்த்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களுடைய விஜயோடைய சோபாவுடைய தங்கச்சி பையன் தான். அவங்களுடைய ஃபேமிலிக்கும், அதாவது தன்னை சார்ந்திருந்த குடும்ப நண்பர்களுக்கே அவர் வந்து எதுவும் செய்யலை. தன் வெற்றிக்காக பாடுபட்டு தனக்காக உடைத்த ரசிகர் மன்ற தலைவர்களாகட்டும், பிஆர்ஓக்களாகட்டும், அசிஸ்டன்ட் ஆகட்டும், அவங்களுக்கும் எதுவும் பண்ணல. அதாவது தன் கூடயே பிரயாணம் பண்ண தன்னுடைய தாய் தந்தையருக்கும் ஒரு எதுவும் பண்ணல. இப்போ நான் விஜய் ஒரு விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், படிக்காதவன்ல, இதனால் வரையும் நான் உங்களுக்கு என்னடா பண்ணியிருக்கேன்னா ஒன்றுமே பண்ணல. இப்போ நீ என்ன பண்ண போகிற? அதே தான் அவங்களுக்கு, அதே தான் இவங்களுக்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டார். இவரும் வந்துட்டு என்ன பண்ணுவார்னா எதுவுமே பண்ண மாட்டார்.
அப்ப இரண்டு வருடத்துக்கு அப்புறம் அவர் ஒரு கேள்விக்குறின்னு தான் மாதிரி சொல்றீங்க இல்லையா, அவருடைய கட்சியின் வளர்ச்சி?
இல்லை இல்லை கட்சி வளர்ச்சே இல்லை. ரஜினிகாந்த் மாதிரி கூட அவர் பெல்ட் அடிக்கலாம். இப்போ வரலன்னா எப்போன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லை டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போன மாதிரி கூட அவர் பண்ணலாம். திடீர்னு எனக்கு வந்து உடம்புல இது சரியில்லை, நான் இன்னும் எனக்கு படங்கள் நடிக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விடுங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் சந்திக்கலான்னு கூட போகலாம். ஆனால் ரெண்டு வருஷத்துல கால மாற்றத்தில் நிறைய மாற்றங்கள் வருங்க. இன்றைக்கி ரெண்டு நாள்லேயே அரசியல் மாறுதுங்க.
பத்து பேர் இருந்தால் இந்த கட்சியில் இருக்கா, மறுநாள் போயிட்டு அந்த கட்சியில் இருக்கேன் டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு போகிறானுங்க. அது மாதிரிலாம் வந்து அரசியல் கட்சியில் வந்து நிலைத்தன்மை இல்லாதது. இன்றைக்கு வந்து நாணயம் மிக கம்மியாக இருக்கிறது. அப்படி இருக்கப்ப இந்த ரெண்டு இவர் நாள் வரையும் இவருக்காக கூட்டம் கூடுது பாருங்க, விசில் அடிச்சாங்க குஞ்சுகள்னு சொல்லுவாங்க. அந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் வந்து நடிக்கிற வரையும் தான் வருவாங்க, அரசியலுக்கு வந்தால் வருவாங்களான்னு தெரில. ரெண்டு வருஷம் கழிச்சு விஜயை விட ஒரு நல்ல நடிகர் வந்துட்டாருன்னா அவன் பின்னாடி போயிடுவான் அவன். இப்போ என்ன நினச்சிருக்காரு, இந்த ரசிகர்கள்லாம் நம்ம ஓட்டா கன்வெர்ட் ஆகும், இந்த ரசிகர்லாம் வெளியில் போய் நம்ம ஓட்டை வாங்கிட்டு வருவான்னு இவர் தப்பு கணக்கு போடுறாங்க. அதில் விசில் அடிச்சாங்க குஞ்சுகளை நினைத்து இவர்கள் அரசியலுக்கு வந்தாருன்னா அதை விட ஒரு ஏமாற்று வித்தை எதுவுமே கிடையாது.
அப்போ இவர் எந்த ஒரு கட்சிக்கும் பி டீமாக செயல்படலைன்ற மாதிரியும் சொல்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, எந்த ஒரு கட்சிக்கும் பி டீமாக செயல்பட தேவை இப்போ இல்லை. ஏன்னா இன்றைக்கு அவர் அரசியல் ஆரம்பித்திருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறதுக்கு நான் வருவேன். ஏன்னா டிஎம்கேவுடைய மிகப்பெரிய பலனும் டிஎம்கே அது கூட்டணியில் இருக்கக்கூடிய பதிமூணு கட்சிகள் தான். அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டோ பத்து பர்சன்ட் ஓட்டை நம்ம எடுத்துட்டா டிஎம்கேன்ற கட்சி காணாமல் போயிடும். ஏன்னா சமபலத்தில் இன்றைக்கு ஏடிஎம்கே ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் சமமான ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க. அது வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பேஸு, கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கிட்ட அந்த பேஸ், இந்த ரெண்டு பேஸ் தான் இன்னைக்கு வரையும் அவங்களுக்கு கை கொடுக்குறப்ப கூட்டணி கட்சிகள் இவங்களுக்கு எவ்வளோதான் டிஎம்கே எதிர்ப்புகளை சம்பாதிச்சாலும் கூட்டணி கட்சி பலத்தை வைத்து அவங்களுக்கு மினிமம் ஓட்டுக்கு வராங்க. அந்த மினிமம் ஓட்டில் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக வந்து டிஎம்கே தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த பத்து பர்சன்ட் ஓட்டை நான் இப்போ எடுக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஆறில் வந்து எடுக்கிறேன்றாரு. அது எந்த அளவு சாத்தியப்படும் தெரில.
கண்டிப்பாக சார், பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.